ஹாய் எவ்ரி ஒன், இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா சண்டே முட்டை கிரேவி, அப்புறம் சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்கு. அது இன்றைக்கி என்ன சாம்பார்னா முள்ளங்கி, கேரட், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் வேறு என்ன, கேரட் பொரியல். என் அக்கா சாப்பிடக்கூடாது, அதனால அவளுக்கு செஞ்சு வச்சுருக்காங்க. முட்டை கிரேவி எப்படி பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டாங்க, அதில் கொஞ்சம் சீரகம் போட்டு கடுகு போட்டுக்கிட்டாங்க. அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கிட்டாங்க, தக்காளி போட்டு அப்புறம் அது நல்லா வதங்கிட்டே இருந்தாங்க. அதில் கொஞ்சம் உப்பு போட்டாங்க, அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் வேறு என்ன எல்லாம் அதையும் நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாம் போட்டு நல்லா வதங்க, தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் அது பேர் என்ன, அது பேர் மிளகாத்தூள். ம் மிளகாத்தூள் போட்டு கரம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா அந்த மாதிரி மசால் மாதிரி வந்ததுக்கப்புறம் முட்டை அவிச்சு வச்சதை எடுத்து இதில் போட்டிருக்காங்க. இதுதான் பாருங்கள் எப்படி பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குமே உங்களுக்கு. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் நானும் இது மாதிரி ட்ரை பண்ணேன். எனக்கு சமைக்கலாம் தெரியாதுங்க, ஏதோ ஓரளவுக்கு அவ்வளோதான். பாருங்கள், இதான் இன்றைக்கி எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. நாங்கள் சாப்பிட போகிறோம். நேற்றே நண்டு மீன் எல்லாம் நேற்றே நான்வெஜ்ஜு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி சும்மா சரி ஒரு கொஞ்சம் முட்டை மட்டும் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு முட்டை வாங்கி ரெடி பண்ணியாச்சு. கிரேவி மாதிரி எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. எல்லாம் கிளியர் பண்ணிட்டு தான் சாப்பிடணும். பாருங்க சாம்பார் இது இன்னுமே என்ன பண்ணுவாங்க, அதுக்கு தான் வெங்காயமும் த தக்காளியும் வச்சுருக்காங்க. மறுபடியும் எண்ணெயில் எண்ணெயில் கடுகு அப்புறம் சோம்பு இதெல்லாம் போட்டு இதெல்லாம் ஃப்ரை பண்ணி தாளித்து அப்படியே இந்த சாம்பாரில் கொட்டி மிளகாத்தூள் போட்டு இறக்கிடுவாங்க. அவ்வளோதான், சாம்பார் ஓவர். இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே லன்ச். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.